நண்பர்களே, இன்று டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் பிற்பகல் 2:05. Heathrow விமான நிலையம் அல்லோல கல்லோலப்பட்டுக் கொண்டிருக்கிறது. Heathrow விமான நிலையத்தில் பெப்பர் spray மூலம் ஒரு சிலர் தாக்கப்பட்டதாக தெரிய வருகிறது. தற்பொழுது ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். விமான நிலைய கார் நிறுத்துமிடத்தில் நடந்த சம்பவத்தில் ஒருவருக்கொருவர் தெரிந்தவர்கள் பெப்பர் ஸ்ப்ரேயை பாவித்திருக்கின்றார்கள் என்று போலீசார் கருதுகின்றார்கள். Heathrow விமான நிலைய முனையம் 3இல் டெர்மினல் 3இல் உள்ள பல மாடி கார் நிறுத்துமிடத்தில் மக்கள் பெப்பர் spray மூலம் தாக்கப்பட்டதாக கூறப்படுகின்ற செய்திகள் தற்பொழுது வந்த வண்ணம் இருக்கின்றன. தாக்குதல் நடத்தியதாக சந்தேகத்தின் பேரில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். மக்கள் பெப்பர் spray மூலம் தாக்கப்பட்டதாக காலை 8:11 அளவில் டெர்மினல் கார் நிறுத்துமிடத்திற்கு ஆயுதமேந்திய போலீசார் அழைக்கப்பட்டதாக மெட்ரோபாலிட்டன் போலீஸ் துறை தெரிவித்திருக்கிறது. சம்பவ இடத்தை விட்டு வெளியேறுவதற்கு முன்பு ஒரு குழுவினர் மக்கள் மீது பெப்பர் spray என்று நம்பப்படும் ஒன்றை தெளித்ததாக மெட்ரோபாலிட்டன் போலீசார் அறிக்கையில் தெரிவித்திருக்கின்றார்கள். லண்டன் ஆம்புலன்ஸ் சேவை சொல்கிறது 21 பேருக்கு சிகிச்சை அளித்ததாகவும் அவர்களில் 5 பேர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாகவும் தெரிவித்திருக்கிறது. இன்று காலை ஹீத்ரோவில் விமானம் தரை இறங்கிய பொழுது காலை மிக அதிகமான மக்கள் கூட்டம் இருக்கும். டெர்மினல் 3இல் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. மக்கள் இருமல் மற்றும் தொண்டை எரிச்சல் காரணமாக நடுங்கியதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அங்கு இருந்தவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். எல்லோரும் ஒரே நேரத்தில் இருமல் வந்ததை பார்த்தார்கள். சிறிது நேரத்தில் இந்த இருமல் அதிகமாகிக் கொண்டே இருந்தது என்று அங்குள்ள பேசஞ்சர்ஸ் தெரிவித்திருக்கின்றார்கள். தாக்குதல் தொடர்பான சந்தேகத்தின் பேரிலே ஒருவரை கைது செய்துள்ளதாகவும் மேலும் சந்தேக நபர்களை கண்டுபிடிக்க தற்பொழுது போலீசார் தேடிக்கொண்டிருப்பதாகவும் தெரிய வருகிறது. கார் பார்க்கிங்ல தான் இந்த சம்பவம் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்த கட்டத்தில் சொல்கின்றார்கள் என்னன்னா, கொமாண்டர் பீட்டர் ஸ்டீவன்ஸ் தெரிவிக்கின்றார், இந்த சம்பவத்தில் ஒருவருக்கொருவர் தெரிந்த ஒரு குழு தான் இதில் ஈடுபட்டிருக்கிறது என்று அவர்கள் சொல்கின்றார்கள். போலீசார் விரைவாக அங்கு சென்றிருக்கின்றார்கள், விசாரணைகளை தொடர்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த பகுதியின் பாதுகாப்பை உறுதி செய்யவும் காலை முழுவதிலும் Heathrow விமான நிலையத்தில் அதிக போலீஸ் பாதுகாப்பு இருந்தது. இந்த சம்பவத்தை பயங்கரவாத சம்பவமாக கருதவில்லை என்றும் பொதுமக்களுடைய பிரச்சனைகளை புரிந்து கொள்கின்றோம் என்றும் இன்று காலை ஒத்துழைத்த பகுதியினருக்கு நன்றி தெரிவிக்கின்றோம் என்றும் போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். பாதிக்கப்பட்டவர்கள் காயங்களுக்கு உள்ளாகவில்லை, உயிர் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகவில்லை என்று போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். லண்டன் ஆம்புலன்ஸ் சேவை செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவிக்கும் பொழுது, இந்த சம்பவம் காலை 10:58க்கு நடந்ததாக அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். லண்டன் தீயணைப்பு படையும் அங்கு சென்றிருக்கிறது. சம்பவ இடத்திலே தீயணைப்பு படைகள் வீரர்கள் சிறப்பான உதவியை வழங்கி வந்தார்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. சமூக ஊடகங்களில் வெளியிடப்பட்ட காட்சிகளில் ஒரு நபர் கை விலங்கிடப்பட்டு அழைத்துச் செல்லப்படுவதாகவும் ஆம்புலன்ஸ்கள், தீயணைப்பு இயந்திரங்கள் மற்றும் ஆயுதமேந்திய போலீசார் அந்த இடத்தில் இருப்பதையும் புகைப்படங்கள் காட்டுகின்றன. அமெரிக்காவிலிருந்து விமானம் தரையிறங்கிய சிறிது நேரத்தில் காலை 8 மணி அளவில் டெர்மினல் 3 உள்ள கார் பார்க்கிங் லிஃப்ட் லொபியை கடந்து சாமான்கள் இல்லாத, பொருட்கள் இல்லாத 3 ஆண்கள் ஓடுவதை கண்டதாக ஒரு பயணி தெரிவித்திருக்கின்றார். அவர்கள் அங்கிருந்து ஓடி லொபியிலிருந்து கிட்டத்தட்ட 50 பேர் லிப்ட்ல காத்திருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த நேரத்துல அவர்களுக்கு இருமல் வந்தது. இது பெப்பர் spray தான் இந்த தாக்குதலுக்கு காரணம் என்று போலீசார் சொல்கின்றார்கள். பயணிகள் சொல்கின்றார்கள், தொண்டையில எரிந்தது, குழந்தைகள் இருந்தார்கள், வயதானவர்கள் இருந்தார்கள், எல்லோரும் அங்கே இருமலோடு காணப்பட்டார்கள். ஆகவே இது பெப்பர் spray தான், பெப்பர் ஸ்ப்ரேயை கொண்டு தாக்கி இருக்கின்றார்கள் என்று சொல்கின்றார்கள். லண்டனுக்கு பயணம் செய்து கொண்டிருந்த 27 வயது மாணவர் ஒருவர் சொல்றார், பார்க்கிங்ல எல்லாரும் ஓட துவங்கினோன்னா தானும் ஓட துவங்கியதாக அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஆயுதமேந்திய போலீசார் 20 பேரு கிட்ட வந்தார்கள். பதட்டத்துடன் காணப்பட்டார்கள். என்ன நடந்தது என்று தற்பொழுது உடனடியாக தெரியவில்லை. ஆனால் ஒரு தாக்குதல் நடந்துள்ளது என்று அவர்கள் சொன்னார்கள் என்று குறிப்பிடுகிறார்கள், பயணிகள் குறிப்பிடுகின்றார்கள். போலீசாரிடம் பயணிகள் வாக்குமூலம் அளித்ததாகவும் ஒரு நெரிசலான ஒரு சூழ்நிலை இருந்ததாகவும் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். Heathrow செய்தி தொடர்பாளர் ஒருவர் தெரிவிக்கும் பொழுது, அவசர சேவைகளுடன் சம்பவத்திற்கு தங்கள் குழுக்கள் பதிலளித்து வருகின்றன. விமான நிலையத்திற்கு பயணிக்கும் பொழுது கூடுதல் நேரத்தோடு வர வேண்டும். இப்பொழுது விமான நிலையம் சிறிது நேரம் பிளைட்டுகள் கேன்சல் பண்ணப்பட்டிருக்கின்றன. ஆகவே டிலே ஆகி கொண்டிருக்கின்றன, கேன்சல் இல்லை, டிலே ஆகி கொண்டிருக்கின்றன என்று Heathrow விமான நிலையம் தற்பொழுது அறிவித்திருக்கிறது. இந்த சம்பவம் போக்குவரத்து நெரிசலாக இருக்கிறது. எல்லா இடங்களிலும் போக்குவரத்து நெரிசலாக இருக்கிறது. இங்கே Heathrow விமான நிலையத்துக்கு பக்கத்தில் காவல்துறை அமைச்சர் சாரா ஜோன்ஸ் குறிப்பிடும் பொழுது, இன்று காலை ஹீத்ரோவில் நடந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட அனைவருடனும் தாங்கள் இருக்கின்றோம் என்றும் அவசர சேவைகள் விரைவான நடவடிக்கைகளை எடுத்திருக்கின்றன என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். விசாரணை குறித்து தற்பொழுது ஒவ்வொரு விஷயமும் பார்க்கப்பட்டு வருகிறது. அந்த பகுதியில் உள்ளவர்கள் காவல்துறையின் ஆலோசனையை பெற வேண்டும் என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். Heathrow விமான நிலையத்தில் வாகன நிறுத்துமிடத்தில் பார்க்கிங்ல தான் இந்த பேப்பர் spray என்று நம்பப்படும் பொருளை பலர் மீது தெளித்திருக்கின்றார்கள், ஒரு குழுவினர் தெளித்திருக்கின்றார்கள் என்று சொல்கின்றார்கள். ஏன்னா ஒருவரை ஒருவர் அறிந்தவர்கள் தான் இவர்கள் தெளித்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு குழுவாக சேர்ந்து அவர்கள் இந்த பெப்பர் ஸ்ப்ரேயை தெளித்திருக்கின்றார்கள். இது மிகப்பெரிய பிரச்சனை. என்னன்னா, Heathrow ஏர்போர்ட்ல ஒரு சம்பவம் நடந்தா விமானங்கள் நிறுத்தப்படும், போக்குவரத்து தடை செய்யப்படும், மற்றது பாதை M25 ஏற்கனவே நெரிசலான இடம், அதெல்லாம் டிராபிக் ஆயிடும், மிகப்பெரிய சிக்கலா இருக்கும். 21 பேர் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் இது சாதாரண சம்பவமாக போலீசார் பார்க்கவில்லை. டெர்மினல் 3ல இது நடைபெற்றிருக்கிறது. ஆகவே கார் நிறுத்துமிடத்திற்கு வெளியே வந்த ஒரு பயணி சொல்கின்றார், காவல்துறை ஆபத்தை நோக்கி ஓடுவதை பார்ப்பது ஒரு முக்கியமான விஷயம், நாங்கள் பயந்துட்டோம், ஆனால் இது பயங்கரவாத தாக்குதல் அல்ல என்பதை கேள்விப்பட்ட பொழுது மகிழ்ச்சி அடைகின்றேன் ஒரு பயணி சொல்கின்றார். ஏனென்றால் தான் ஒரு தாக்குதலின் நடுவில் இருப்பது போல உணர்ந்தேன், இது தீவிரமானது, நான் பயந்து விட்டேன் என்று அவர் சொல்கின்றார். Heathrow எக்ஸ்பிரஸ் மற்றும் எலிசபெத் லைன் ட்ரெயின் லைன்கள் இன்று காலை நிறுத்தப்பட்டன. அங்கு மக்கள் தொடர்ந்தும் நெரிசலாகி கொண்டிருக்கின்றார்கள். அதிகமாக ஒரு கியூ இருக்கிறது. Heathrow எக்ஸ்பிரஸ் நிறுத்தப்பட்டாலே மிகப்பெரிய கியூ வந்துவிடும். எலிசபெத் லைனும் நிறுத்தப்பட்டிருக்கிறது. விமான நிலையத்திற்கு பயணிக்கும் பொழுது அதிகமான கூடுதல் நேரத்தை கொண்டு பயணிக்க சொல்லி தற்பொழுது விமான நிலைய அதிகாரிகள் சொல்கின்றார்கள். இந்த சம்பவத்தை தொடர்ந்து சுற்றியுள்ள எல்லா இடங்களிலும் நெரிசல் ஏற்பட்டிருக்கிறது. பயணிகள் பொது போக்குவரத்தை பயன்படுத்துமாறும் விமான நிலையம் அறிவித்திருக்கிறது. கார்ல போனா அங்க போய் சேர முடியாது என்கின்ற காரணத்தினால் தற்பொழுது பொது போக்குவரத்தை பயன்படுத்துமாறு பயணிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தாக்குதல் தொடர்பாக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.